இன்று இல்லாத கூகுள் பே கடைகளே இல்லை எனும் அளவிற்கு அனைத்து இடங்களிலும் கூகுள் பே கியூஆர் கோடு பத்து ரூபாய் டீயாக இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் பொருளாக இருந்தாலும் அதனை செலுத்த இன்றைய தலைமுறையினர் அதிகம் பயன்படுத்துவது கூகுள் பே தான் அப்படிப்பட்ட கூகுள் பே மூலம் புதிய மோசடியை ஒரு கும்பல் அரங்கேற்ற தொடங்கியுள்ளது ஆன்லைன் மூலம் ஒவ்வொரு நாளும் புதிய வடிவில் மர்ம நபர்கள் மோசடியில் ஈடுபட்டு வருகின்றனர் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காவல்துறையும் பல்வேறு வகையில் விழிப்புணர்வு செய்து வருகின்றனர் அந்த வகையில் தற்போது ஜிபே மூலமாக நூதன மோசடி ஒன்று அரங்கேறி வருகிறது இது தொடர்பாக காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதலில் உங்களுக்கு தெரியாத ஒருவர் தெரிந்தே உங்கள் ஜிபேவிற்கு பணம் அனுப்புவார் பின்னர் உங்கள் கணக்கில் தவறுதலாக பணம் போட்டுள்ளதாக கூறி போனில் அழைத்து பணத்தை திரும்பி அனுப்புமாறு கேட்பார் தங்களுக்கு சொந்தமில்லாத பணம் அது என்பதை அறியும் நீங்களும் பணத்தை திருப்பி அனுப்பினால் உங்கள் கணக்கு ஹேக் செய்யப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது எனவே யாராவது உங்கள் கணக்கில் தவறாக பணம் அனுப்பியிருந்தால் அந்த பணத்தை மீண்டும் கூகுள் பே மூலம் அனுப்பாமல் அழைப்பவரின் அடையாள சான்றுடன் அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு வந்து பணமாக வாங்கிக் கொள்ளுமாறு தெரிவிக்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர் இந்த மோசடி தற்போது தமிழ்நாட்டில் துவங்கியுள்ளதாகவும் அதை கவனத்தில் கொண்டு கூகுள் பே பயன்படுத்தும் வாடிக்கையாளர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்